Hi friends, welcome to Hemamalini's YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அது வேல் மாறலை பற்றி. அது வேணும்னாலும் அந்த வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி வந்து காஞ்சி சங்கராச்சாரியார் மகா பெரியவா நம்மளுக்காக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை அதை வந்து ஒரு இன்சிடெண்ட்டோட நம்மளுக்கு சொல்லியிருக்கார். அதாவது எதோட ஒப்பிட்டு நம்மளுக்கு எதையோ ஒன்று உணர்த்துறார். அதை உணர்த்துற விஷயம்தான் இப்போது நம்மளுக்கு என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக சொல்லியிருக்கிறார் பாருங்கோ மகா பெரியவா. அது வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. நான் வந்து ரெண்டு மூணு வாட்டி நான் படிச்சிட்டேன். டெய்லி கூட காலையில் படிப்பேன். ஏன்னா அது ரொம்ப நல்லா இருக்குது. அதை யதார்த்த வாழ்க்கையோட ஒப்பிட்டு நம்மளுக்கு எப்படி கொண்டு போய் எப்படி வேதத்தோட வந்து எப்படி கடவுளை சொல்லி எப்படிலாம் உணர்த்துறார் அப்படின்றத நம்ம இந்த டாப்பிக்கில் பார்த்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். அதாவது பெரியவா என்ன சொல்ல வர்றாருன்னா, இருக்கிற இடத்த விட்டு இல்லாத இடத்த தேடி எல்லாரும் அலைஞ்சின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அது கல்யாணமானாலும் சரி, கடவுள் விஷயமானாலும் சரி, எல்லாத்துக்குமே அப்படி தான் நம்ம எல்லாரும் ஓடிண்டே இருக்கோம். எதையோ தேடி ஓடுறோம். ஆனால் எதை எதை தேடுறோம் எதை அப்படின்றது நம்மளுக்கு யாருக்குமே புலப்படலை. ஆனால் ஓடிண்டே இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அதாவது மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குறா. ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு. ஒரு வழியாக கடைசியில் பொண்ணை தேடி பிடிச்சிட்டா. அதாவது அந்த பொண்ணு எங்கே இருந்தது? எதிர் வீட்டிலே இருந்தது. அந்த பொண்ணை தேடி பிடிச்சிட்டா. அவள் வந்து நாங்கள் உங்கள் பொண்ணை பே பேசி முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ந அந்த லெவல் வரைக்கும் நிற்கிறது. இப்போ என்ன ஆயிடுது இந்த விஷயத்தில்? பெரியவா சொன்ன மாதிரி வெண்ணெயை கையில் வச்சுட்டு நெய்க்கு அலைஞ்ச கதையாக ஆயிடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நெக்ஸ்ட் விஷயம் என்ன? இந்த விஷயம் மகா பெரியவா இந்த கதையோட எத்தனை அழகாக ஒப்பிடுறார் பாருங்க. அற்புதமாக ஒப்பிடுறார். அவர் வாய் வழியாகவே அவர் சொன்ன கரெக்டான கதையை தான் நான் இப்போ வந்து நான் படிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அவரே நம்மளுக்கு சொல்லியிருக்கார். அந்த கதையை தான் நான் இப்போ சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னா, ஒரு பெண் ஒருத்தி இருந்தாளா, அவளை வந்து க பார்த்து பேசி முடித்து எல்லாம் பண்ணிட்டாளா. அந்த பொண்ணு என்ன சொல்கிறா, ஆஹா ஆஹா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் வந்து புருஷர்களுக்கெல்லாம் யார் உயர்ந்தவாளோ அவளை மாத்திரம்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லைன்னா நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு அவள் பெத்தவா கிட்ட பிடிவாதம் பிடிக்கிறா. அப்போ அவள் பெத்தவா என்ன சொல்கிறா, சரிம்மா உன் இஷ்டம்படியே செய் அப்படின்னு விட்டுடுறா. அப்போது அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, இப் யோசிக்கிறா. யோசி யோஜனை பண்ணி யோஜனை பண்ணி யோஜனை பண்ணி சரி நம்ம வந்து பெத்தவா கிட்ட நம்ம இப்படி சொல்லிட்டோம், அவளும் நம்மளுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கா, இப்போ நம்ம என்ன பண்ணணும், உயர்ந்தவா யாரு அப்படின்னு திங்க் பண்ணுறாளாம். திங்க் பண்ணிட்டு நம்ம இது நாட்டிலேயே உயர்ந்தவா யார், ராஜா, ராஜா தான் உயர்ந்தவா, சரி நம்ம ராஜாவே கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்ட்டு தீர்மானம் பண்ணிட்டு இந்த பொண்ணு என்ன பண்ணுறது, ராஜா பின்னாடியே போகிறது, போயிட்டே இருக்கும் ராஜா பின்னாடியே. அப்போது ஒரு நாள் வந்து ராஜா வந்து பல்லக்குலேருந்து இறங்குறார். இறங்கின உடனே ஒரு சாமியார் வந்து எதிரில் வரார். இவன் நினச்சி, என்ன ராஜா திடீர்னு பல்லக்குலேருந்து இறங்குறார் அப்படின்னு இந்த பொண்ணு பா பா பார்த்துட்டு இருக்கா. அப்போ அந்த ராஜா என்ன பண்ணுறார், பல்லக்கை விட்டு இறங்கினாரா இல்லையா, எதிரில் பார்த்தா ஒரு சாமியார் வந்துட்டு இருக்கார். அந்த சாமியாருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு திருப்பியும் பல்லக்கில் ஏறிடுறார். இதை வந்து அந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கா. அடடா, நம்ம தப்பா புரிஞ்சுட்டோம், ராஜா கிடையாது உயர்ந்தவர், இத்தனை நாள் நம்ம ஏமாந்துட்டோமே, டெய்லி ராஜா பின்னாடி போயிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை விட்டுட்டு சாமியார் பின்னாடியே போக ஆரம்பிச்சுடுத்து இந்த பொண்ணு. இப்போ சாமியார் பின்னாடி டெய்லி போயின்னு இருக்கும். அப்போ ஒரு நாள் என்ன ஆயிடுத்தோ, சாமியாரையே கல்யாணம் பண்ணிட்டுலாம் அப்படின்னு தீர்மானித்து இவன் வந்து போய் சொல்லலாம் அப்படின்ட்டு கிட்ட போயிட்டே இருக்கா சாமியார் பின்னாடி. இப்போ சாமியார் என்ன பண்ணார், திடீர்னு தெருக்கோடியில் ஒரு ஆலமரம் இருந்துதான். அந்த ஆலமரத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் இருந்துதான். அந்த பிள்ளையார்கிட்ட போயிட்டு ஒரு குட்டு போட்டுட்டு தோப்பக்கரணம் போட்டுன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமியார் பாட்டுன்னு போயிட்டே இருக்கார். இவன் என்ன பண்ணிட்டா, அச்சோ நம்ம இத்தனை நாள் சாமியாரை இல்லையோ நினச்சிட்டு இருந்தோம், இந்த சாமியாரா பிள்ளையார்கிட்ட தானே தோப்புக்கரணம் போடுறார், நம்ம பிள்ளையார் தான் பெரியவர், இருக்கிறதுலையே பிள்ளையார் தான் பெரியவர், நம்ம விட்டுறக்கூடாது, நம்ம பிள்ளையார் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையாருக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்டான். உட்காந்துட்டாளா. அப்புறம் என்ன எடுத்து கேளுங்கோ, இது கேட்டுட்டே வாங்கோ, என்ன நடக்கிறதுன்னு நீங்களே பாருங்கோ என்னன்ட்டு. அவளை தவிர அந்த பிள்ளையார்கிட்ட யாருமே வரல. ஏன்னா அது அது வந்து கோடியில் இருக்குது கோயில், வந்து ஊர் கோடியில் எங்கேயோ மூலையில் ஒரு ஆலமரத்துக்கு கீழே அந்த கோவில் இருக்குது. இந்த பொண்ணு மாத்திரம்தான் போயின்னு இருக்கு. அங்கே போய் உட்காந்துட்டு ஸ்டூலோ சேரோ ஏதோ கீழே உட்காந்துடுத்துன்னு வச்சுங்கோ, உட்காந்துடுத்து. அப்போ அந்த கோவில் கிட்டக்க ஒரு நாய் வருது. அந்த நாய் வந்து என்ன பண்ணிடுத்தோ, அந்த நாய் வந்து பாத்ரூம் போயிட்டு போயிடுத்து, ஓடி போயிடுத்து பிள்ளையார் மேலே. அதுக்கு என்ன தெரியும், அந்த கோவிலில் அலங்காரம் இல்லை இன்னும் இருக்காதோ என்னமோ என்னன்னு என்னன்னு தெரியல நம்மளுக்கு. இந்த கதையே இப்படி சொல்லிட்டு வர்றார் பெரியவா, அதை தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன என்ன ஆயிடுத்தோ, அந்த நாயை வந்து ஒரு பையன் வந்து கல்லை விட்டு எறிகிறான். அப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணுறது, என்னடா இது, இந்த பிள்ளையார்கிட்ட நாய் வந்து இந்த மாதிரி பண்ணிடுத்தோம். இப்போ வந்து நாயை வந்து இந்த பையன் வந்து கல்லை விட்டு எறிகிறான். அப்போது அந்த பையன் தானே பெரியவன், அந்த நாயவே இவன் கல்லை விட்டு எறிகிறானா, அந்த பையன் தானே பெரியவன், அப்போ அந்த பையனை தான் நம்ம பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் முன்னாடியே வேகமாக ஓடுறான் இந்த பொண்ணு. வேகமாக ஓடி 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 போய் அந்த பையன் பின்னாடி நின்றுட்டான். அந்த பையன் பின்னாடி இன்னொரு ஒருத்தர் வந்து, ஏன்டா அந்த நாயை அடிச்ச அப்படின்ட்டு அந்த பையனை அதட்டி முதுகில் ரெண்டு கொடுத்து, இது பிடிச்சி வச்சுட்டார். அப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா, ஆஹா இவர் தான் நம்மளுக்கு ஏற்ற மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் எல்லார காட்டிலும் உயர்ந்தவர் அப்படின்ட்டு தீர்மானம் பண்ணிட்டான். இப்போ கடைசியில் அவள் கண்டுபிடித்த அந்த ஆசாமி யாருங்கிறள் யாருங்கிறள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். அவள் அப்பா அம்மா பார்த்தாலும் நான் முதல்ல அந்த புள்ளையாண்டான் தான், அவரை தான் அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு தீர்மானம் பண்ணிக்கணும். இந்த ப கல்யாணம் பண்ணிட்டா இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அது பண்ணிட்டா. ஓகேவா? இது வந்து என்ன எதோட ஒப்பிடுறாரு இப்போ பாருங்க. இப்போ வந்து இது கதை. இதை வந்து சிரிச்சுட்டு பெரியவா வந்து ஒரு வந்து லௌகீகமாக ஒரு கதையை சொல்லிட்டார். இப்போ இதை வந்து எதோட ஒப்பிடுறார்? இதுதான் நம்மளுக்கான விஷயம். இந்த கதையை வந்து எல்லாரும் படிக்கலாம், யார் வேணா சொல்லலாம், எது வேணா பண்ணலாம். ஆனால் இதுக்கப்புறம் இருக்கு இல்லையா, இந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் இப்போது சுவாமி வந்துட்டோமா, சப்ஜெக்டுக்கு வந்துட்டோமா? எங்கோ தூரத்தில் இருக்கார் சுவாமி என்று ஊரெல்லாம் சுற்றிட்டு வரோம். ஊரெல்லாம் எங்கெங்கேயோ போகிறோம் போகிறோம். காஷ்மீர், கன்னியாகுமரி, ஹிமாலயாஸ் எங்கெங்கேயோ போகிறோம். ஆனால் சுவாமி எங்கே இருக்கார்? உன்கிட்டயே தான் இருக்கார் அப்படின்னு நம்ம பெரியவா நம்ம கிட்ட சொல்ல வரார். தத்தூரே தன்வந்திகே, தூரத்திற்கெல்லாம் தூரம் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். அதை தான் நம்ம நினச்சின்னு இருக்கோம். தொடுவானம், தொடுவானம்னா என்ன? இப்போது ஒரு பனைமரம் இருக்குது. பனைமரத்தில் இப்போ கீழே இருந்து வானத்தை பாருங்களேன், எவ்வளோ உஷரமாக இருக்குது, ஒசரமாக போயிட்டே இருக்குது. பனைமரம் உஷரமாக போயிட்டு இருக்கா, அதுக்கு மேலே வானமும் போயிட்டே இருக்கா. சுச்சோ இத்தனை உஷரமாக இருக்குது இந்த பனைமரம், எவ்வளோ உஷரமாக இருக்குது. நம்ம பனைமரத்து மேலே ஏறிடலாம், ஏறிட்டா அந்த வானத்தை போயிட்டு நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாரும் நினைக்கிறது உண்டோ. ஆனால் அந்த பனைமரத்துக்கு மேலே பார்த்தாலும் அது இருக்கிற இடத்துல தான் இருக்கும், எங்கேயுமே போகாது. இப்போது பெரியவா என்ன சொல்ல வராரு இங்கே நம்ம கரெக்டாக கேட்டுப்போம். கரெக்டாக கேளுங்கோ ஃப்ரெண்ட்ஸ். வானம் எங்கே இருக்கோ அங்கேயே தான் இருக்குது. ஓகேவா? எங்கேயும் போகலை, அது வெகு தூரம் போய்விடவில்லை, அது அங்கேயே இருக்கிறது. நீ இருக்கிற இடத்தில் தான் இருக்கிறது. நீ இருக்கிற இடம் இடம்தான் அது.
அதுன்னு எதை சொல்றா? அதுன்னு எதை சொல்றா? வெகு தூரத்துல இருக்கிற சுவாமியை தான் அதுன்றா. அது உன்கிட்டயே இருக்கு, நீயே அதுதான் என்று வேதம் சொல்றதாம். பெரியவா என்ன சொல்றா? வேதம் அப்படிதான் சொல்றது. நன்னா புரிஞ்சுங்கோ ஃப்ரெண்ட்ஸ். புரியலன்னா ரெண்டு மூணு வாட்டி போட்டு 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 பாருங்கோ, ஒன்றும் தப்பு கிடையாது. இதை தான் நம்ம பெரியவா வந்து நம்மளுக்கு உணர்த்துறா. சுவாமி எங்கேயோ இருக்கு, எங்கேயோ இருக்கு, எங்கேயோ இருக்குன்ட்டு எங்கெங்கேயோ போகிறோம். ஆனால் அது உன்னோட மனசுக்குள்ளேயே தான் இருக்கு, அது எங்கேயுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆத்மார்த்தமாக நீங்கள் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு உட்காந்துட்டு தியானம் பண்ணேன்னா உங்களோட சோல், உங்களோட மனசு, அதில் தான் கடவுள் குடிக்கொண்டு இருக்கிறார் அப்படின்ட்டு நம்ம பெரியவா சொல்ல வரார். இதை தான் நீயே அது என்பதை அவர் வந்து எப்படி சொல்ல வர்றார், வேதம் வந்து வேதத்தில் எப்படி சொல்லியிருக்கா அதை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். நீயே அது என்பதை வந்து தத்வமசி அப்படின்னு சொல்றார். எதை சொல்றார்? தத்வமசி என்று மகா வாக்கியமாக வேதம் சொல்றதாம். தத்வமசி அப்படின்னா என்ன அர்த்தம்? தத்வம் என்றால் இங்கே, தத்தின் தன்மை இங்கே அப்படின்னு அர்த்தம் கிடையாது. துவம் என்பதற்கு ரெண்டு அர்த்தம் இருக்கான். தன்மை என்றது ஒன்றான், நீ என்பது இன்னொன்றான். அவர் சொல்றார் பாருங்கோ, தத்வமசி. இப்போ தத்வமசி என்னும்போது தத்துனா அது, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். தத்வமசி, தத்துனா அதுன்றார், துவம்னா நீயாக, அசினா இருக்கிறாய் என்று அர்த்தம். ஓகேவா? நான் என்று எதை நீ நினைக்கின்றாயோ அதுதான் அறிவு. சுவாமி அந்த பிரகாசத்தில் உன்னிடத்தில் உன்னால் சுவாமி என்றே ஒன்றை நினைக்க முடியாது. நான் என்று அறிகிறேன், நான் என்னைக்கு அவன் அறிகிறானோ அவன் வந்து சுவாமியை வந்து கண்டுபிடிச்சுடுறான். ஓகேங்களா? சுவாமி வந்து ரொம்ப வெகு தூரத்துல இரு இல்லவே இல்லை. தத் என்று நினைக்கிறாயே அது தத்தும் நீயும் ஒன்றுதானப்பா அப்படின்றார் வேதத்துல அவர் சொல்ல வரார். அதாவது நீங்க இதை வந்து கரெக்டா நான் சொல்றேன் பாருங்க, அந்த அதுல என்ன கரெக்டா போட்டிருக்குன்னு நான் சொல்றேன் பாருங்க. அதாவது தத்வமசி, ஓகேவா? அது அறிவுதான் சுவாமி, அந்த அறிவுதான் சுவாமி. அந்த பிரகாசம் வந்து உன்னிடத்துல இல்லைன்னா உன்னால வந்து சுவாமி என்ற ஒன்றை நினைக்கவே முடியாது அப்படின்றார். நான் என்று அறிகின்றேன், நான் என்று நினைக்கின்றேன், அப்படி நினைக்கிற அறிவுக்கு தான் மூலவஸ்து வெகு தூரத்துல இருந்து கொண்டி கொண்டிருக்கிற தத் என்று நினைக்கிறாயோ அந்த தத்தும் நீயும் ஒன்றுதான் அப்படின்றார். சுவாமி எங்கேயுமே இல்லை, உன் மனசுக்குள்ளேயே தான் இருக்கு அப்படின்றத வேதம் சொல்றது. இததான் தத்வமசி அப்படின்னு பெரியவா சொல்றார். ஸோ இந்த வ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியறது? ம் அது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கும், நம்மளுக்கு வந்து புரியாது. அந்த தத்வமசினா நம்மளுக்கு புரியாது. தத்வமசி அது நீ, அசி நீயாக, அசி இருக்கிறாய், தத் அசி என்னும் பொழுது அதுவாக நீ இருக்கிறாய், நீ இருக்கிறாய். தத்வமசி அதுவாக நீ இருக்கிறாய். எதுவாக நீ இருக்கிறாய்? எதுவாக நீ இருக்கிறாய்? கடவுளாக இருக்கிறாய். அந்த கடவுள் எங்கேயும் கிடையாது, உன் மனசுக்குள்ளேயே இருக்கிறது. அதை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல வரார். எங்கேருந்து ஆரம்பிச்சார் பாருங்க பெரியவா. சாதாரண கல்யாண விஷயத்துல ஆரம்பிச்சு வேதத்தையும் கொண்டு வந்து கடவுளா எங்க இருக்காருன்றத நம்மளுக்கு அழகா உணர்த்திட்டார். ரொம்ப அழகா உணர்த்திட்டார். சூப்பரா கொண்டு வந்து மனசுல அப்படியே கொண்டு வந்து நிறுத்திட்டார். ரொம்ப அழகான கதை ஃப்ரெண்ட்ஸ் இது. நிஜமா சொல்றேன், நீங்க ரெண்டு மூணு வாட்டி கேளுங்கோ, நன்னா புரியும். இது புரியலன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்கோ, நான் இன்னும் இதை வந்து டீட்டெயில்டா எப்படி என்னால தெரியப்படுத்த முடியும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். இதை சொல்லிகிட்டே இருக்கலாம், இது பெருசா நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நான் அதை வந்து வாக்கியமா சுருக்கி சொல்றேன். ஏன்னா வீடியோ பெருசாயிட்டே போனா கேட்குறவாளுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும், தள்ளி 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 விட்டு கேட்பா. அதனால நான் சின்னதாக அந்த வாக்கியத்தை மட்டும் எடுத்துட்டு அதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்துட்டு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பெரியவா நம்மளுக்கு உணர்த்துறான். கடவுள் எங்கேயுமே இல்லை, கடவுள் உன்னிடத்தில் இருக்கிறார். ஸோ நீ வந்து உன்னையே நீ பாவிச்சு டெய்லி நீ உனக்கு உண்மையா இருந்தாலே போதும் அப்படின்றத இந்த கதையின் மூலமாக பெரியவா உணர்த்தி இந்த கதையை முடிக்கிறார். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு இன்னைக்கு நினச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்க. அடுத்த வீடியோ ஏதாவது வேணும் உங்களுக்கு, ஏதாவது தெரியணும் அப்படின்னு சொ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா நீங்கள் சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தாதான் நான் மென்மையில் நான் வந்து நான் நிறைய நம்ம பெரியவாளை பற்றி படித்து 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 நான் உங்களுக்கு சொல்ல முடியும். நாளைக்கும் நான் காஞ்சிபுரம் தான் போகலாம் அப்படின்ற ஒரு இதில் இருக்கேன். நான் போனேன்னா அந்த கோவிலையும் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாருமே பாருங்க. Okay friends, bye from Hema. Thank you, bye.